மரவடியை தம்பிக்கு வான் பணயம் வைத்து போய் வானோர் வாழா செருவுடைய திசை கருமம் இருத்தி வந்துலகாண்ட திருமால் கோயில் திருவடிதன் திருவுருவும் திருமங்கை மலர்கண்ணும் காட்டி நின்று ஒருவுடைய மலர் நீளம் காற்றாட்ட ஓசளிக்கும் ஒளியரங்கமே. மரவடியை தம்பிக்கு வான்பணயம் வைத்து போய் வானோர் வாழ செருவுடைய திசை கருமம் திருத்தி வந்துலகாண்ட திருமால் கோயில் திருவடிதன் திருவுருவும் திருமங்கை மலர்கண்ணும் காட்டி நின்று உருவுடைய மலர் நீளம் காற்றாட்ட ஓசளிக்கும் ஒளியரங்கமே. தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலும் மண்ணுடைய விபீடனர்கா மதிலிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்தார் என்னுடைய திருவரங்கற்கன்றியும் மற்றொருவர் காளாவரே. தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்தார் என்பர் போலும் மண்ணுடைய விபீடனர்கா மதிலிலங்கை திசை நோக்கி மலர்கண் வைத்தா என்னுடைய திருவரங்கற்கன்றியும் மற்றொருவர் காளாவரே. கருளுடைய புகில் மருதும் கதக்களிரும் பிளம்பனையும் கடியமாவும் உருளுடைய சகடரையும் மல்லரையும் உடையவிட்டோச கேட்டான் இருளகற்றும் எரிகதிரோன் மண்டலத்தூடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி அருள் கொடுத்திட்டடியவரை ஆட்கொள்வான் அமருமூரணிய ரங்கமே. பதினாறாம் ஆயிரவர் தேவிமாறு பணி செய்யா துபர என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்தா மணவாளர் மன்னு கோயில் புதுநான் வளர்க்கமலம் எம்பெருமான் பொன்பயிற்றில் பூவே போல்வான் பொதுநாயகம் பாவித்திருமாந்து பொன்சாய்க்கும் புனலரங்கமே. ஆமையாய் கங்கையாய் ஆழ்கடலாய் அவனியாய் அருவரைகளாய் நான் முகனாய் நான் மறையாய் வேள்வியாய் தக்கணையாய் தானுமானான் சேமமுடை நாரதனார் சென்று சென்னு துதித்திரைஞ்ச கிடந்தான் கோயில் பூமருவி புள்ளினங்கள் புள்ளரையன் புகழ் குகரும் புனலரங்கமே. மைத்துனன்மார் காதலியை மயிர் முடிப்பித்து அவர்களையே மன்னராக்கி உத்தரை தஞ்சிறுவனையும் உய்யக் கொண்டா உயிராளன் உறையும் கோயில் பத்தர்களும் பகவர்களும் பழமொழிவாய் முனிவர்களும் பரந்த நாடும் சித்தர்களும் தொகுதிரைஞ்சா திசைவிளக்காய் நிற்கின்ற திருவரங்கமே. குரற்பிரமச்சாரியாய் மாவலியை குறும்பதக்கி அரசு வாங்கி இறைப்புகுதில் பாதாளம் களவிருக்கை கொடுத்துகந்த எம்மான் கோயில் எரிப்புடைய மணிவரை மேல் இளஞாயிறு எழுந்தாறு போலரவணையின் வாய் சிறப்புடைய பணங்கள் மிசை செகுமணிகள் விட்டெரிக்கும் திருவரங்கமே. உரம்பற்றி இரணியனை உகிர்நுதியால் ஒள்ளியமார் புரைக்க ஊன்றி சிரம்பற்றி முடியிடிய கண்பிதுங்க வாயலரத் தெழித்தான் கோயில் உரம்பெற்ற மலர் கமலம் உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்டா வரம்புற்ற கதிர் சென்னல் தாழ் சாய்த்து தலைவணக்கும் தன்னரங்கமே. தேவுடைய மீனமாயாமையாய் ஏனமாய் அரியாய் குரலாய் மூவுருவிலி ராமனாய் கண்ணனாய் கற்கியாய் முடிப்பான் கோயில் சேவலொடு பெடையன்னம் செங்கமல மலரேறி பூசலாடி பூவனை மேல் துதைந்தெழு செம்புடியாடி விளையாடும் புனலரங்கமே. செருவாளும் புல்லாளன் மண்ணாளன் செருச்செய்யும் நாந்தகமென்னும் ஒருவாளன் மறையாளன் ஓடாத படையாளன் விழுக்கையாளன் இரவாளன் பகலாளன் எண்ணையாளன் ஏழுலகப் பெரும் புறவாளன் திருவாளன் இனிதாக திருக்கண்கள் வளர்கின்ற திருவரங்கமே. கைநாகத் திடர்கடிந்தா கனலாழிப் படையுடையான் கருதும் கோயில் தென்னாடும் வடநாடும் தொழ நின்னா திருவரங்கம் திருப்பதியின் மேல் மெய்நாவன் மெய்யடியான் விட்டு சித்தன் விரித்த தமிழுரைக்க வல்லார் எஞ்ஞான்றும் எம்பெருமான் இணையடிக்கு இணை பிரியாதிருப்பருதாமே. கைநாகத் திடர்கடிந்த கனலாழிப் படையுடையான் கருதும் கோயில் தென்னாடும் வடநாடும் தொழ நின்றா திருவரங்கம் திருப்பதியின் மேல் மெய்நாவன் மெய்யடியான் விட்டு சித்தன் விரித்த தமிழ் உரைக்க வல்லார் எஞ்ஞான்றும் எம்பெருமான் இணையடிக்கு இணை பிரியாதிருப்பருதாமே. மரவடியை தன்னடியார் கருள் பதினாறு ஆமையாய் மைத்துனன்மார் குரலுரம் தேவு செருகை நாகத்து துப்பு. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்றே ஒப்பிலே நாகிலும் நின்னடைந்தேன் ஆணைக்கு நீ அருள் செய்தமையால் எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்க தரவணை பள்ளியானே. துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவர் என்றே ஒப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆணைக்கு நீ அருள் செய்தமையால் எய் பெண்ணை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்க தரவணை பள்ளி யானே. சாமிடத்தென்னை குறிக்கோள் கண்டாய் சங்கொடு சக்கரமேந்தி நானே நாம் அடித்தென்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் நமந்தவர்கள் ஓமிடத் துந்திரத்தனையும் புகாவண்ணம் நிற்பதோர் மாயை வல்லை ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் அரங்க தரவணை பள்ளி யானே. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் எற்றி நமந்தமர் பற்றும் போது நில்லுமினும் உபாயமில்லை நேமியும் சங்கமுமேந்தி நானே. சொல்லலாம் போதே உன்னாமமெல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டென்றும் அல்லல் படா வண்ணம் காக்க வேண்டும் அரங்க தரவணை பள்ளி யானே. ஒற்றை விடையனும் நான் முகனும் உன்னையறியா பெருமையோனே முற்ற உலகெல்லாம் நீயேயாகி மூன்று குத்தாய முதல்வனேயோம். அற்றது வாணாள் இவர்க்கென்றெண்ணி அஞ்சனமந்தமர் பற்றலுற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்க தரவணை பள்ளி யானே. பையரவினனை பார் கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் நான் முகனை வைய மனிதரை பொய்யென்றெண்ணி காலனையும் உடனே படைத்தாய் ஐய இனி என்னை காக்க வேண்டும் அரங்க தரவணை பள்ளி யானே. தன்னெனவில்லை நமந்தமர்கள் சாலக் கொடுமைகள் செய்யா நிற்பர் மண்ணொடு நீருமெரியும் காலும் மற்றும் ஆகாசமுமாகி நின்றாய் என்னலாம் போதே உன்னாமமெல்லாம் எண்ணினேன் என்னை குறிக்கொண்டென்றும் அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும் அரங்க தரவணை பள்ளியானே. செஞ்சொல் மறை பொருளாகி நின்னா தேவர்கள் நாயகனே எம்மானே எஞ்சலில் என்னுடைய இன்னமுதே ஏழுலகுமுடையாய் என்னப்பா. பஞ்ச உருவின் அமந்தமர்கள் வலிந்து நலிந்தென்னை பற்றும் போது அஞ்சலமென்றென்னை காக்க வேண்டும் அரங்க தரவணை பள்ளி யானே. நானேது முன்மாயமொன்றறியேன் நமந்தமர் பற்றி நலிந்திட்டு இந்த ஊனே புகே என்று மோதும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். வானே இவானவர் தங்களீசா மதுரை பிறந்த மாமாயனே என்னானாய் நீ என்னை காக்க வேண்டும் அரங்க தரவணை பள்ளி யானே. கொன்றெடுத்தானிரை காத்த ஆயா கோனிரை மேய்த்தவனே எம்மானே அன்று முதல் என்றருதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன். நன்றும் கொடிய நமந்தமர்கள் நலிந்து வந்தென்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்க தரவணை பள்ளி யானே. மாயவனை மதுசூதனனை மாதவனை மறையோர்களேத்தும் ஆயர்களேற்றினை அச்சுதனை அரங்க தரவணை பள்ளி யானை. வேயர் புகழ் வில்லி புத்தூர்மன் விட்டு சித்தன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் தூயமனத்தனராகி வல்லார் தூமணி வண்ணனுக்காளரு தாமே. மாயவனை மதுசூதனனை மாதவனை மறையோர்களேத்தும் ஆயர்களேற்றினை அச்சுதனை அரங்க தரவனை பள்ளி யானை வேயர் புகழ் வில்லி புத்தூர்மன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் தூயமனத்தனராகி வல்லார் தூமணி வண்ணனுக்காளரு தாமே. துப்பு சாமிடத்து எல்லை ஒற்றை பைத்தன் எனவு செஞ்சொல் நான் குன்று மாயவனை வாக்கு. வாக்கு தூய்மையிலாமையினாலே மாதவா உன்னை வாய்க்கொள்ள மாட்டேன். நாக்கு நின்னை எல்லாளறியாது நாணதஞ்சிவன் என்பதமன்று மூர்க்கு பேசுகின்றான் இவன் என்று முனிவாயேலும் என்னாவி நுக்காற்றேன். காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் காரணா கருளக் கொடியானே. வாக்கு தூய்மையிலாமையினாலே மாதவா உன்னை வாய்க்கொள்ள மாட்டேன். நாக்கு நின்னை எல்லாளறியாது நாணதஞ்சுவன் என்பசமன்று மூர்க்கு பேசுகின்றான் இவன் என்று முனிவாயேலும் என்னாவி நுக்காற்றேன். காக்கை வாயிலும் கட்டுரை கொள்வர் காரணாகருள கொடியானே. சயக்கு நாக்கொடு புன்கவி சொன்னேன் சங்கொடு சக்கரமேந்து கையானே. பிழைப்பராகிலும் தம் அடியார் சொல் பொறுப்பது பெரியோர் கடனன்றே. விழிக்கும் கண்ணிலேன் நின் கண் மற்றல்லால் வேறொருவரோடு என் மனம் பற்றாது. உழைக்கு ஓர் புள்ளி மிக என்று கண்டாய் உழியே உலகுண்டு மிழ்ந்தானே. நன்மை தீமைகள் ஒன்றுமறியேன் நாரணா என்னும் இத்தனை அல்லால் உண்மையால் உன்னை புள்ளுவம் பேசி புகழ்வான் என்று கண்டாய் திருமாலே. உண்ணுமாறு உன்னையொன்றுமறியேன் ஓவாதே நமோ நாரணா என்பன் வன்மையாவது உன் கோயிலில் வாழும் வைட்டணவன் என்னும் வன்மை கண்டாயே. நெடுமையால் உலகேழும் அளந்தாய் நின்மலா நெடியாய் அடியேனை குடிமை கொள்வதற்கையுற வேண்டா. ஊரை சோறு இவை வேண்டுவதில்லை அடிமை என்னுமக்கோ இன்மையாலே அங்கங்கே அவை போதரும் கண்டாய். கொடுமை கஞ்சனை கொன்று நிந்தாதை கோத்தவன் தலைகோள் விடுத்தானே. தோட்டமில்லவளா தொழுவோடை துடவையும் கிணறும் இவையெல்லாம் வாட்டமின்றி உன் பொன்னடிக்கீழே வளைப்பகம் வகுத்து கொண்டிருந்தேன். நாட்டு மானிடத்தோடு எனக்கரிது நச்சுவார் பலர் கேயல் ஒன்றாகி கோட்டு மண் கொண்ட கொள்கையினானே. குஞ்சரம் வீழ கொம்போசித்தானே. கண்ணா நான் முகனை படைத்தானே.
காரணாகரியாய் அடியேன் நான் உண்ணானாள் பசியாவதொன்றில்லை ஓவாதே நமோ நாரணாவென்று என்னானாலும் இருக்கஜு சாமவேதா நான் மலர் கொண்டுணபாதம் நன்னானாள் அவை தத்துருமாகில் அன்றனக்கவை பட்டினி நாளே. வெள்ளை வெள்ளத்தின் மேலொரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேலே கள்ளநித்திரை கொள்கின்ற மார்க்கம் காணலாங்கொள் என்றாசையினாலே உள்ளம் ஜோர உகந்தெதிர் விம்மி உரோம கூபங்களாய் கண்ணநீர்கள் துள்ளம் ஜோரத் துயிலனை கொள்ளேன் சொல்லாய் யானுன்னை தத்துருமாறே. வண்ணமால் வரையே குடையாக மாரிகாத்தவனே மதுசூதா கண்ணனே கரிகோள் விடுத்தானே காரணா களிரட்ட பிரானே எண்ணுவாரிடரை களைவானே ஏத்தரும் பெருங்கீர்த்தியினானே நன்னினான் உன்னை நாள்தொறுமேத்தும் நன்மையே அருள் செய்யம்பிரானே. நம்பனே நவென்றேத்த வல்லார்கள் நாதனே நரசிங்க மதானாய் உம்பர்கோனுலகுமளந்தாய் ஊழியாயினாய் ஆழி முன்னேந்தி கம்பமா கரிகோள் விடுத்தானே காரணா கடலை கடைந்தானே எம்பிரான் என்னை ஆளுடைத்தேனே ஏழையே நிடரை களையாயே. காமருதாதை கருதளரு சிங்கம் காணவினிய கருங்குழல் குட்டன் வாமனன் மரதக வண்ணன் மாதவன் மதுசூதனன் தன்னை சேமனன்கமரும் புதுவயர்கோன் விட்டு சித்தன் வியந்த முழுபத்தும் நாமமென்றெனவென்னுரைப்பார்கள் நன்னுவார் ஒல்லை நாரணன் உலகே. காமருதாதை கருதளரு சிங்கம் காணவினிய கருங்குழல் குட்டன் வாமனனன் மரதக வண்ணன் மாதவன் மதுசூதனன் தன்னை சேமனன்கமரும் புதுவயர்கோன் விட்டு சித்தன் வியந்த முழுபத்தும் நாமமென்னு நவென்னுரைப்பார்கள் நன்னுவாரொல்லை நாரணன் உலகே. வாக்கு சழக்கு நன்மை நெடுமையால் தோட்டம் கண்ணா வெள்ளை வண்ணம் நம்பனே காமர் நெய்க்குடத்தை நெய்க்குடத்தை பற்றி ஏறுமெரும்புகள் போல் நிறந்து எங்கும் கை கொண்டு நிற்கின்ற நோய்காள் காலம்பெற உய்யப் போமென் மெய்க்கொண்டு வந்து புகுந்து வேத பிரானார் கிடந்தார் பைக்கொண்ட பாம்பனையோடும் பண்டன்று பட்டினம் காப்பே. நெய்க்குடத்தை பற்றி ஏறுமெரும்புகள் போல் நிறந்து எங்கும் கை கொண்டு நிற்கின்ற நோய்காள் காலம்பெற உய்யப் போமின் மெய்க்கொண்டு வந்து புகுந்து வேத பிரானார் கிடந்தார் பைக்கொண்ட பாம்பனையோடும் பண்டன்று பட்டினம் காப்பே.
சித்திரகுத்தணுகுத்தால் தென்புலக்கோன் பொறியொற்றி வைத்த இலச்சினை மாற்றி தூதுவர் ஓடி ஒளித்தார். முத்துத்திரை கடறு சேர்ப்பன் மூதறிவாளர் முதல்வன் பத்தர்க்க முதனடியேன் பண்டன்று பட்டினம் காப்பே. வயிற்றில் தொகுவை பிரித்து வன்புலச்ச வயதட்டி கயிற்று மக்காணி கழித்து காலிடை பாசம் கழற்றி எயிற்றிடை மண்கொண்ட எந்தை இராப்பகலோது வித்து என்னை பயிற்றி பணி செய்ய கொண்டான் பண்டன்று பட்டினம் காப்பே. மங்கிய வல்வினை நோய்காள் உமக்குமோர் வல்வினை கண்டீர் இங்கு புகேன் மின் புகேன் மின் எளிதென்று கண்டீர் புகேன் மின் சிங்கப்பிரானவனெம்மான் சேரும் திருக்கோயில் கண்டீர் பங்கப்படாது உய்யப்போமின் பண்டன்று பட்டினம் காப்பே. மாணிக்குரலுருவாய மாயனையன் மனத்துள்ளே பேணிக் கொணர்ந்து புகுத வைத்து கொண்டேன் பிரிதின்னி மாணிக்க பண்டாரம் கண்டீர். வலிவன் குறும்பர்கள் உள்ளீர் பாணிக்க வேண்டா நடமின் பண்டன்று பட்டினம் காப்பே. ஊற்ற உருவினி நோய்காள் உமக்கொன்று சொல்லுகேன் கேன்மின் பெற்றங்கள் மேய்க்கும் பிரானார் பேணும் திருக்கோயில் கண்டீர் அற்ற முறைக்கின்றேன் இன்னமாழ்வினைகாள் உமக்கிங்கோர் பற்றில்லை கண்டீர் நடமின் பண்டன்று பட்டினம் காப்பே. கொங்கைச் சிறுவர என்னும் பொதும்பினில் வீழ்ந்து வழுக்கி அங்கோர் முகையினில் புக்கிட்டு அகுந்திக் கிடந்துகழ்வேனை வங்கக் கடல் வண்ணனம்மான் வல்வினையாயின மாற்றி பங்கப்படா வண்ணம் செய்தான் பண்டன்று பட்டினம் காப்பே. ஏதங்களாயினவெல்லாம் இரங்கல் இடுவித்து என்னுள்ளே பீதகவாடை பிரானார் பிரமகுருவாகி வந்து போதில் கமலவன் நெஞ்சம் புகுந்தெஞ்சென்னித்திடரில் பாதவிளச்சினை வைத்தார் பண்டன்று பட்டினம் காப்பே. உரகல் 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 ஒந்துடர் அழியே சங்கே அறவெளி நாந்தகவாளே அழகிய சார்ங்கமே தண்டே இரவு படாமலிருந்த என்மருலோக பாளீர்கள் பறவையறையா உரகல் பள்ளியறை குறிக்கொன்மின் உரகல் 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 ஒன்றுடர் அழியே சங்கே அறவெறி நாந்தகவாளே அழகிய சார்ங்கமே தண்டே இரவு படாமலிருந்த என்மருலோக பாளீர்கள் பறவையறையா உரகல் பள்ளியறை குறிக்கொன்மின் அரவத்தமளியினோடும் அழகியவார் கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரைபல மோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினம் காவர் பொருட்டே. அரவத்தமளியினோடும் அழகியபார் கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரைபல மோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினம் காவர் பொருட்டே. நெய் சித்திரகுத்தன் வயிற்றில் மங்கிய மாணி உற்ற கொங்கை ஏதங்கள் உரகல் அரவத்து துக்கச் சுழலையை துக்கச் சுழலையை தூய்ந்து கிடந்தா வளையறப் பறித்து புக்கினில் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டே. மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில் சிக்கென வந்து பிறந்து நின்னாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய். துக்கச் சுழலையைச் சூழ்ந்து கிடந்த வளையறப் பறித்து புக்கினில் புக்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டே. மக்கள் அறுவரை கல்லிடை மோத இழந்தவள் தன் வயிற்றில் சிக்கென வந்து பிறந்து நின்னாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய். வளைத்து வைத்தேன் இனி போகலுட்டேன் உந்தனிந்திர ஞாலங்களால் ஒளித்திடில் நிந்திருவானை கண்டாய். நீ ஒருவர்க்கும் மெய்ய நல்லை அழித்தெங்கும் நாடும் நகரமும் தம்முடை தீவினை தீர்க்கலுற்று தெளித்து வளஞ்செய்யும் தீர்த்தமுடை திருமாலிருஞ்சோலை எந்தாய். உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனி போய் ஒருவன் தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அழிவு கண்டாய். புணத்தினை கிள்ளி புதுவவி காட்டி உன் பொன்னடி வாழ்க வென்று இனக்குறவர் புதியதுன்னும் எழில் மாலிருஞ்சோலையந்தாய். காதம் உன உனக்கு பணி செய்திருக்கும் தவமுடையேன் இனி போயொரு வந்தனக்கு பணிந்து கடைத்தலை நிற்கை நின் சாயை அழிவு கண்டாய். புணத்தினை கிள்ளி புதுவவி காட்டி உன் பொன்னடி வாழ்க வென்று இனக்குறவர் புதியதுன்னும் எழில் மாலிருஞ்சோலை எந்தாய். காதம்பளவும் திரிந்துகன்றேற்கு அங்கோர் நிழலில்லை நீருமில்லை உன் பாத நிழலல்லால் மற்றோர் உயிர்ப்பிடம் நானெங்கும் காண்கின்றிலேன். தூது சென்றாய் குருபாண்டவர்க்காய் அங்கோர் பொய்ச்சுற்றம் பேசிச் சென்று பேதஞ்செய்தெங்கும் பிணம் படுத்தாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய். காளுமையா கண்ணநீரும் நில்லா உடல் சோர்ந்து நடுங்கி குரல் மேலுமெழாமயிர்கூச்சுமரா என தோள்களும் வீழ்வொழியா மாளுகளா நிற்கும் என் மனனே உன்னை வாழத் தலை பெய்திட்டேன். சேளுகளா நிற்கும் நீள் சுனைசூழ் திருமாலிருஞ்சோலை எந்தாய் எருத்து கொடியுடையானும் பிரமனும் இந்திரனும் மற்றும் ஒருத்தரும் இப்பிறவி என்னும் நோய்க்கு மருந்தறிவாரும் இல்லை மருத்துவனாய் நின்ன மாமணிவண்ணா மறுபிறவி தவிர திருத்தி உன் கோயில் கடப்புகைப்பெய் திருமாலிருஞ்சோலை எந்தாய் அக்கறை என்னும் மனத்த கடலுலகுந்தி உன் பேரருளால் இக்கரையேறி இழைத்திருந்தேனை அஞ்சேல் என்று கைகவியாய் சக்கரமும் தடக்கைகளும் கண்களும் பீதக வாடையொடும் செக்கர் நிறத்துச் சிவப்புடையாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய் எத்தனை காலமும் எத்தனை யூழியும் இன்றொடு நாளை என்றே இத்தனை காலமும் போய்கிரிப்பட்டேன் இனி உன்னை போகலொட்டேன். மைத்துனன்மார்களை வாழ்வித்து மாற்றலர் நூற்றுவரை கெடுத்தாய். சித்தம் நின்பால தரிதி என்றே திருமாலிருஞ்சோலை எந்தாய் அன்று வயிற்றில் கிடந்திருந்தே அடிமை செய்யலுற்றிருப்பன் இன்று வந்திங்குன்னை கண்டு கொண்டேன் இனி போக விடுவதுண்டே. சென்றங்கு வாணனையாயிரந்தோளும் திருச்சக்கர மதனால் தென்றி திசை திசை வீழச் செற்றாய் திருமாலிருஞ்சோலை எந்தாய் சென்றுலகம் குடைந்தாடும் துணை திருமாலிருஞ்சோலை தன்னுள் நின்றபிரான் அடிமேல் அடிமை திறம் நேர்பட விண்ணப்பஞ்சை பொந்திகழ் மாடம் பொழிந்து தோன்றும் புதுவை கோன் விட்டு சித்தன் ஒன்றினோடொன்பதும் பாடவல்லார் உலகம் அளந்தான் தமரே. சென்றுலகம் குடைந்தாடும் துணை திருமாலிருஞ்சோலை தன்னுள் நின்றபிரான் அடிமேல் அடிமை திறம் நேர்பட விண்ணப்பஞ்சை பொந்திகழ் மாடம் பொழிந்து தோன்றும் புதுவை கோன் விட்டு சித்தன் ஒன்றினோடொன்பதும் பாடவல்லார் உலகம் அளந்தான் தமரே. துக்கச் சுழலையை வளைத்து உனக்கு காதம் காலும் எருத்து அக்கறை எத்தனை அன்று சென்று சென்னி.